ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
அனைவரும் எழுந்து நிற்கவும். தள்ளி நில்லுங்க. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகள் அனைவருக்கும் வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள், தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும். வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். ஒன்றிய அரசே, பாஜக அரசே, Modi அரசே, Modi அரசே, கைவிடு, கைவிடு. Tungsten சுரங்க திட்டத்தை உடனடியாக கைவிடு. மண் வளத்தை நாசப்படுத்தும், நிலத்தடி நீரை நாசப்படுத்தும், விவசாயத்தை அழித்தொழிக்கும் நாசகார திட்டத்தை, Tungsten சுரங்க திட்டத்தை கைவிடு, கைவிடு, உடனடியாக கைவிடு. Modi அரசே, Modi அரசே, உடனடியாக கைவிடு. மேலூர் வட்டார மக்களின் கோரிக்கைகளை ஏற்று உடனடியாக கைவிடு. தேவையில்லை, தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை. Tungsten சுரங்க திட்டமோ வேறு எந்த கனிம சுரங்க திட்டமோ
எந்த கனிம சுரங்க திட்டமோ
தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை,
எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தேவையில்லை. புற்று நோயை வரவழைக்கும்,
புற்றுநோயை வரவழைக்கும்,
மாரடைப்பை வரவழைக்கும்,
மாரடைப்பை வரவழைக்கும்
ஆட்கொல்லி திட்டமாம்,
ஆட்கொல்லி திட்டமா,
உயிர் கொல்லி திட்டமாம்,
உயிர் கொல்லி திட்டமா,
Tungsten சுரங்க திட்டத்தை,
Tungsten சுரங்க திட்டத்தை,
Tungsten சுரங்க திட்டத்தை
Tungsten சுரங்க திட்டத்தை
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
Modi அரசே கைவிடு,
Modi அரசே கைவிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
உடனடியாக சட்டம் இயற்று,
உடனடியாக சட்டம் இயற்று.
வேலூர் வட்டாரத்தை பாதுகாக்க,
வேலூர் வட்டாரத்தை பாதுகாக்க,
அரிட்டாப்பட்டியை சுற்றியுள்ள கிராமங்களை பாதுகாக்க,
அரிட்டாப்பட்டி சுற்றியுள்ள கிராமங்களை பாதுகாக்க,
பல்லுயிர் ஓம்பும் மண்டலத்தை பாதுகாக்க,
மண்டலத்தை பாதுகாக்க
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தமிழக அரசே சட்டம் இயற்று,
தமிழக அரசே சட்டம் இயற்று.
சுற்றுச்சூழலை நாசப்படுத்தும்,
சுற்றுச்சூழலை நாசப்படுத்தும்,
பல்லுயிர் பாதுகாப்பை சீர்குலைக்கும்
பல்லுயிர் பாதுகாப்பை சீர்குலைக்கும்
ஆபத்தான திட்டத்தை
ஆபத்தான திட்டத்தை
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அதனை உறுதிப்படுத்த, உறுதிப்படுத்த,
உறுதிப்படுத்த, உறுதிப்படுத்த.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தமிழக அரசே சட்டம் இயற்று,
தமிழக அரசே சட்டம் இயற்று.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
Modi அரசே, Modi அரசே,
Modi அரசே, Modi அரசே.
உறுதி செய், உறுதி செய்,
உறுதி செய், உறுதி செய்.
பல்லுயிர் மண்டலத்தை பாதுகாக்க,
பல்லுயிர் மண்டலத்தை பாதுகாக்க,
பல்லுயிர் மண்டலத்தை பாதுகாக்க,
பல்லுயிர் மண்டலத்தை பாதுகாக்க
சட்டம் இயற்றி உறுதி செய்,
சட்டம் இயற்றி உறுதி செய்,
உறுதி செய், உறுதி செய்,
உறுதி செய், உறுதி செய்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பெரியாறு பாசன விவசாய நிலங்களை,
பெரியார் பாசன விவசாய நிலங்களை,
பெரியாறு பாசன விவசாய நிலங்களை
பெரியார் பாசன விவசாய நிலங்களை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
எங்களின் வாழ்வாதாரம்,
எங்களின் வாழ்வாதாரம்,
எங்களின் வாழ்வாதாரம்,
எங்களின் வாழ்வாதாரம்.
விவசாயத்தை மீட்டெடுப்போம்,
விவசாயத்தை மீட்டெடுப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரிட்டாப்பட்டி, புலிப்பட்டி,
அரிட்டாப்பட்டி, புலிப்பட்டி,
வல்லாரப்பட்டி உள்ளிட்ட
வல்லாரப்பட்டி உள்ளிட்ட
கிராமங்களை பாதுகாப்போம்,
கிராமங்களை பாதுகாப்போம்.
பொது மக்களை பாதுகாப்போம்.
பொது மக்களை பாதுகாப்போம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
ஒரு போதும் அனுமதிக்க மாட்டோம்.
ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம்.
ஒரு போதும் அனுமதிக்க மாட்டோம்.
ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
Modi அரசே, Modi அரசே,
Modi அரசு, Modi அரசு,
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
நாசகார திட்டத்தை,
நாசகார திட்டத்தை,
நாசகார திட்டத்தை,
நாசகார திட்டத்தை,
Tungsten சுரங்க திட்டத்தை
Tungsten சுரங்க திட்டத்தை
உடனடியாக கைவிடு.
உடனடியாக கைவிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
மேலூர் வட்டாரத்தை
வேலூர் வட்டாரத்தை
பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக,
பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக,
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சமண குகைகள் உள்ள இடமாம்,
சமண கோயில்கள் உள்ள இடமாம்,
குடைவரை கோயில்கள் உள்ள இடமாம்,
குடவரை கோயில்கள் உள்ள இடமாம்,
பல்வேறு உயிர்கள் வாழும் தலமாம்,
பல்வேறு உயிர்கள் வாழும் தலமாம்,
பல்வேறு உயிர்கள் வாழும் தலமாம்,
பல்வேறு உயிர்கள் வாழும் தலமாம்,
தொல்லியல் சின்னங்கள் இருக்கும் இடமாம்,
தொல்லியல் சின்னங்கள் இருக்கும் இடமாம்,
அரிட்டாபட்டி உள்ளிட்ட
அரிட்டாபட்டி உள்ளிட்ட
சுற்றுப்புற கிராமங்களை
சுற்றுப்புற கிராமங்களை
சுற்றுப்புற கிராமங்களை
சுற்றுப்புற கிராமங்களை
பாதுகாக்க பாதுகாக்க
பாதுகாக்க பாதுகாக்க
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
தமிழக அரசே சட்டம் இயற்று.
தமிழக அரசே சட்டம் இயற்று.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
Modi அரசே கைவிடு.
Modi அரசே கைவிடு.
நாசகார திட்டத்தை,
நாசகார திட்டத்தை,
Tungsten சுரங்க திட்டத்தை,
Tungsten சுரங்க திட்டத்தை,
விவசாய வாழ்வாதாரத்தை அழிக்கும் திட்டத்தை
விவசாய வாழ்வாதாரத்தை அழிக்கும் திட்டத்தை
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
உடனடியாக கைவிடு.
உடனடியாக கைவிடு.
மாநில அரசின் ஒப்புதலின்றி,
மாநில அரசின் ஒப்புதலின்றி,
பொது மக்களின் ஒப்புதலின்றி,
பொது மக்களின் ஒப்புதலின்றி,
பொது மக்களின் ஒப்புதலின்றி
பொது மக்களின் ஒப்புதலின்றி
Tungsten சுரங்க திட்டத்தை
Tungsten சுரங்க திட்டத்தை
ஏலம் விட்ட ஒன்றிய அரசை,
ஏலம் விட்ட ஒன்றிய அரசை,
ஏலம் விட்ட ஒன்றிய அரசை
ஏலம் விட்ட ஒன்றிய அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
Modi கண்டிக்கின்றோம்.
Modi அரசை கண்டிக்கின்றோம்.
வேதாந்தா குழுமத்திற்கு
வேளாண் குழுமத்திற்கு
வேதாந்தா குழுமத்திற்கு
வேதாந்தா குழுமத்திற்கு
திட்டத்தை ஏலம் விட்ட
திட்டத்தை ஏலம் விட்ட
Tungsten சுரங்கத்தை ஏலம் விட்ட
Tungsten சுரங்கத்தை ஏலம் விட்ட
Modi அரசை கண்டிக்கின்றோம்.
Modi அரசை கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பாராட்டுகின்றோம், பாராட்டுகின்றோம்.
பாராட்டுகின்றோம், பாராட்டுகின்றோம்.
தமிழ்நாடு அரசை பாராட்டுகின்றோம்.
தமிழ்நாடு அரசை பாராட்டுகின்றோம்.
இந்த திட்டத்தை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றிய
இந்த திட்டத்தை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றிய
தமிழ்நாடு அரசை பாராட்டுகின்றோம்.
தமிழ்நாடு அரசை பாராட்டுகின்றோம்.
அதே வேளையில் அதே வேளையில்
அதே வேளையில் அதே வேளையில்
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசே தமிழக அரசே
அதே வேளையில் சட்டம் இயற்று.
அதே வேளையில் சட்டம் இயற்று.
உடனடியாக சட்டம் இயற்று.
உடனடியாக சட்டம் இயற்று.
மேலூர் வட்டாரத்தை
வேலூர் வட்டாரத்தை
அரிட்டாப்பட்டி நாயக்கர்பட்டி
அரிட்டாபட்டி நாயக்கர்பட்டி
வட்டாரத்தை வட்டாரத்தை.
வட்டாரத்தை.